ஹாய் ஹலோ நண்பா, நான் தான் உங்கள் Tamilan seven six one seven. இப்போ நம்ம பேட்டையெல்லாம் துள்ளிட்டு இப்போ நம்ம பம்பாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பம்பா வந்து ரீச் ஆகிட்டோம். பம்பாவில் பார்த்ததுமே தெரியல, அந்த அளவுக்கெல்லாம் கூட்டம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. சரி, நம்ம ஜீப்பில் அங்கேருந்து ஜீப் பேசிட்டு வந்துட்டோம். குமுளியிலேருந்து ஜீப் அவங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ செட்டில் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் போகும்போது அந்தளவுக்கெல்லாம் கூட்டம் இல்லை. நாங்கள் போனது மிஜாம் புயல் அன்னைக்கு அஞ்சாந்தேதி தான். நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி ஆறாந்தேதி தரிசனம் பார்த்துட்டோம். ஆனால் இப்போ இருக்கிற இப்போது சமீபமாக போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குன்றாங்க. அது என்னென்னு நம்மளுக்கு தெரியல. பம்பாவில் வந்து அவ்வளோவா தண்ணி இல்லைங்க, ரொம்ப கம்மியாகிடுச்சு. பம்பாவில் குளிச்சுட்டு நம்ம அந்த இருமுடியெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் நடக்கும் போதே அங்கே ஜாலியாக சூப்பராக நிறைய விதமான இம்ப்ரூவ்மெண்ட்லாம் அங்கே பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த மடமெல்லாம் போன வருஷம்லாம் வந்து பார்த்தா இல்லவே இல்லை. இந்த வருஷம் சூப்பராக கட்டியிருக்காங்க. இன்னும் கட்ட ஆரம் ஆரம்பிச்சிட்டாங்க, ஆனால் ஃபினிஷ் ஆகலை. இன்னும் ஒரு அடுத்த வருஷம் எல்லாம் சூ இன்னும் சூப்பரமாக ஆகிடும் தான் நான் சொல்லுவேன். இப்போ பாதையெல்லாம் போகும்போது நல்லா சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் இறங்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அங்கே இறங்குற பாதையிலே அந்த டிராக்டர் எல்லாமே லோடு வண்டிலாம் போயிட்டு வந்துட்டுருக்கு. நம்ம கீழே வந்து இப்போது செக்கிங், இது இந்த சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது வந்து செக்கிங், நம்ம ஆன்லைன் பாஸ் எடுப்போம்ல, அது எல்லாமே செக்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளை மேலேயே அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஆன்லைன் டிக்கெட் எடுக்கலைன்னா அலோடு இல்லை. இதை பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம், நீங்களே பாருங்களேன். இப்போ நம்ம ஆன்லைன் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு இதை தாண்டி வந்ததுமே ரைட்டில் வந்து சின்ன பசங்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து டிக்கெட், அதாவது கையில் வந்து எம்ஜிஎம்லாம் போனால் கட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பேண்டு மாதிரி அவங்க நேமு, ஃபோன் நம்பரு, அப்பாவோடது பேர், அது எல்லாமே இன்ஃபர்மேஷன்லாம் எழுதி அந்த பசங்கிட்ட கொடுப்பாங்க. ஏன்னா அந்த சின்ன பசங்க எதனா தொலைஞ்சு கிழிஞ்சு போயிடுச்சுனாலும் அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி ஒரு இதுதான். அது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, அதே மாதிரி நல்ல ஒரு ஐடியான்னு தான் நான் சொல்லுவேன். இது நீங்களே பார்த்தீங்களா, அந்த அளவுக்குலாம் கூட்டம் இல்லைங்க. ஜாலியாக நாங்கள் மைல்டாக நடந்துட்டு போயிட்டே இருந்தோங்க. சூப்பராகவும் இருந்தது, ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்தது. நீங்கள் வழியெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்க தாங்க இருக்கும். நான் உங்களுக்கு வருஷம் வருஷம் போனவங்களுக்கு தெரியும், நான் போகாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஹெல்த் சென்டர்லாம் அங்கங்கே வச்சுருப்பாங்க. நம்ம கால் வலி, கை வலி, அதை மாதிரி அவங்கன்னா குட்டி தைல பாட்டில் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த தைலம் சூப்பராகவே ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். தேய்ச்சிட்டு முடிச்சிட்டோடனே நாங்கள் மேலே இன்னும் ஏற ஆரம்பித்தோம் நிற்காம. கன்னிசாமியை கூப்பிட்டு வந்து அந்த சரங்குத்தியில் அந்த அவங்க எரிமலையில் கட்டதை வந்து இங்கே வந்து வச்சுட்டு நாங்கள் அடுத்தது அடுத்த பாதையை நோக்கி நடந்து போயிட்டே இருந்தோங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நம்ம ஐயப்பனை நெருங்க நெருங்க நம்மளுக்கே ஒரு சூப்பராக இருக்கும். அந்த பதினெட்டாம் படி வந்துட்டோம். நீங்களே பாருங்களேன், அந்த அளவுக்குலாம் கூட்டம் இல்லைங்க. ஐயப்பனை பார்த்துட்டு நிம்மதியாக அவங்க சன்னிதானத்துலேயே ஒரு ஒன் ஹவர் நாங்கள் இருந்துட்டு தாங்க வந்தோம். அப்படியே அந்த டயக்கெட் தெரியாமல் இருக்கே இறங்கிட்டோம். Thank you, bye bye. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், நிறைய வீடியோஸ் வரும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.